மற்றொரு varalaru என்னவென்றால், முதன் முதலில் கடம்பவனக்காட்டில் சுயம்பு லிங்கத்தை கண்டறிந்து, சுயம்பு என்றால் தானாகவே உருவாக்கப்பட்ட லிங்கம், அதாவது மனிதரால் உருவாக்கப்படாமல் இயற்கையாகவே தானாகவே உருவான லிங்கமாக கருதப்படுகிறது. இச்சுயம்பு லிங்கத்தை கண்டறிந்து முதலில் இந்த கோவிலையும் பின் மதுரை நகரத்தையும் குலசேகர பாண்டிய மன்னன் நிர்மாணித்ததாக வரலாற்று கல்வெட்டுகள் கூறுகிறது. கடம்பவனமாக இருந்த காட்டை அழித்து அழகிய நகரமாக்கும்படி பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்து வந்த குலசேகர பாண்டியனின் கனவில் சிவபெருமான் தோன்றி கூறியதால் அம்மன்னன் கடம்பவன காட்டை அழித்து மதுரை எனும் அழகிய நகரத்தை உருவாக்கினான். மீனாட்சி அம்மன், சுந்தரேஸ்வரர், முக்குருணி விநாயகர், இரட்டை விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மேதா தட்சிணாமூர்த்தி, மகாலட்சுமி, சரஸ்வதி, துர்க்கை, காசி விஸ்வநாதர், லிங்கோத்பவர், சகஸ்ரலிங்கம், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், சந்திரசேகர், சண்டிகேஸ்வரர், மீனாட்சி சமேத கல்யாண சுந்தரேஸ்வரர், சித்தர், அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், உஷா பிரத்யூஷா சமேத சூரியனார், லிபூதி விநாயகர், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், சப்தரிஷி மாதாக்கள், சங்கப் புலவர்கள், மனைவியர் சமேத மன்னர் திருமலை நாயக்கர் ஆகியவை இக்கோயிலின் முக்கிய சன்னதிகள் ஆகும். சுவாமி சந்நிதியில் கருவறையில் இறைவன் சுந்தரேஸ்வரர் சிவலிங்க திருமேனியாக அருட்காட்சி தருகிறார். இது கடம்ப மரத்தடியில் தோன்றிய ஒரு சுயம்பு லிங்கமாகும். kulasekarapondiyan காலத்தில் இதனை திருநாவுக்கரசர் தனது திருத்தாண்டக தேவார பாடலில் குறிப்பிடுகிறார். சுந்தரேஸ்வரர், சொக்கநாதர், சோமசுந்தரர் எனும் வேறு பெயர்களிலும் அழைக்கப்படுகிறார். சிவலிங்கம் பிற தலங்களாகிய மேருமலை, வெள்ளிமலை, திருக்கேதாரம், வாரணாசி மற்றும் பல பெருமை பெற்ற தலங்கள் எல்லாவற்றிலும் உள்ள சிவலிங்கங்கள் எல்லாவற்றிற்கும் முன்னே தோன்றியதாகும். எனவே இதற்கு மூலலிங்கம் என்ற பெயரும் உண்டு. இது குறித்து திருநாவுக்கரசர் தனது திருத்தாண்டக தேவார பாடலில் குறிப்பிட்டுள்ளார். இக்காட்சிகள் அனைத்தும் தொன்மை தமிழ் சேனல் கிராபிக்ஸ் செய்யப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பதிவு அனைவருக்கும் கொண்டு சேர சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.